கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும். வஜ்ர மந்திர கோஷத்தை படியுங்கள், எல்லாமே கிடைக்கும்.
vajira mantra kosham. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா.